வணக்கம் நண்பர்களே, நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சற்று முன் வந்து பார்த்திங்கன்னா நம்ம புகழேந்தி, அதாவது முன்னாள் அமைச்சரான புகழேந்தி வந்து பார்த்திங்கன்னா புரட்டி எடுத்திருக்காங்க நம்ம அதிமுகவின் ஆதரவாளர்கள். இதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவர் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துலேயே ஆல்னு ஒரு பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புகழேந்தி வந்து பார்த்திங்கன்னா நேற்று சேலத்தில் வந்து பார்த்திங்கன்னா மாவட்ட செயலாளர்கள் மீட்டிங் ஒன்று போட்டிருந்தாருங்க. அந்த இடத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அவர் போகிறாருங்க. அந்த தகவலை வந்து பார்த்திங்கன்னா அதிமுகவினர் வந்து பார்த்திங்கன்னா எப்படியோ தெரிஞ்சுக்கினாங்க. தெரிஞ்சுக்கின பிறகு வந்து பார்த்திங்கன்னா அவரை வந்து பார்த்திங்கன்னா அங்கே பேச விடக்கூடாது அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அங்கே போயிட்டு புகழேந்தியும் புகழேந்தியோட ஆதரவாளர்களையும் வந்து பார்த்திங்கன்னா தாக்கியிருக்காங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா உடனடியாக புகழேந்தி வந்து பார்த்திங்கன்னா எடப்பாடியிலே வந்து பார்த்திங்கன்னா எடப்பாடி போலீஸ் ஸ்டேஷன்லேயே ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று பதிவு பண்ணியிருக்காருங்க. பதிவு பண்ணிட்டு வந்து பார்த்திங்கன்னா அவர் அப்படியே வந்துட்டாருங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா அதாவது கம்ப்ளைண்ட் கொடுத்துமே எந்த ஒரு நடவடிக்கையும் போலீஸார் எடுக்கலைங்க. இதை வன்மையாக கண்டித்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம புகழேந்தி வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய குற்றச்சாட்டாக இதை கொடுத்துருக்காருங்க. அதாவது ஏன் இவங்க வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளைண்ட்டே எடுக்கலை, ஒரு அதிமுகவோட கொள்கை பரப்பு செயலாளர் மீது தாக்குதல் செஞ்சுருக்காங்க. இது முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமியின் தூண்டுதலின் பேரில் வந்து பார்த்திங்கன்னா நடைபெற்றது. ஆனால் அவங்க எதுவுமே ஆக்ஷனும் எடுக்காதனால வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவும் வந்து பார்த்திங்கன்னா மனம் உடைஞ்சு போயிருக்காங்க. இதனால் வந்து பார்த்திங்கன்னா புகழேந்தியின் ஆதரவாளர்கள் வந்து பார்த்திங்கன்னா போஸ்டர் ஓட்ட ஆரம்பிச்சிட்டாங்க சேலத்தை. அதாவது என்ன அப்படின்னா எடப்பாடி பழனிசாமியின் மீது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து உடனடியாக வந்து பார்த்திங்கன்னா நடவடிக்கை எடுக்கணும் தமிழக அரசு அப்படின்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு போஸ்டரை ஒட்டியிருக்காங்க. இது புது பஸ் ஸ்டாண்டு, பழைய பஸ் ஸ்டாண்டு, சேலத்தில் முக்கியமான இடங்கள், எடப்பாடியின் முக்கியமான இடங்கள் எல்லாத்தையும் ஒட்டிட்டாங்க. இது வந்து சேலத்தையும் புரட்டி போட்டிருக்கு அப்படின்னு கூட சொல்லலாங்க. ஏன் அப்படின்னா எடப்பாடி பிறந்து வளர்ந்த ஊரான நம்ம எடப்பாடியிலே இப்படி ஒரு எடப்பாடிக்கு எதிராக ஒரு செயல் வந்து பார்த்திங்கன்னா அதிமுகவினர் ஒரு திமுகவினரால் நடத்தப்பட்டது அப்படின்னா கூட அதில் ஒரு லாஜிக் இருக்குங்க. திமுகவின் அதாவது அதிமுகவில் கூட இருந்தவர் நண்பர்களே இப்படி செய்யும்போது வந்து பார்த்திங்கன்னா அவர் செய்யாத ஒரு குற்றத்துக்காக வந்து பார்த்திங்கன்னா இப்படி வந்து பார்த்திங்கன்னா தண்டனை வாங்குவது வந்து பார்த்திங்கன்னா மிகவும் வருத்தம் அளிக்குதுங்க. இதனால் வந்து பார்த்திங்கன்னா மீண்டும் இணைய வாய்ப்புகள் கூட இருக்காதுங்க. மீண்டும் அதிமுக ஒற்றை தலைமை அமைஞ்சா புகழேந்தியெல்லாம் கட்சியை விட்டு கூட தூக்கி அடிச்சுடுவாருங்க நம்ம எடப்பாடி பழனிசாமி. ஏன் இதனால் வந்து பார்த்திங்கன்னா என்ன ஒரு மாறுதல்களோட வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துலேயே ஆல்னு ஒரு பட்டன் இருக்குது, அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஃப்ரெண்ட்ஸ், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. Thank you.